அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பொங்கல் திருநாளோட இன்னொரு முக்கியமான ஒரு நாளான மாட்டுப்பொங்கல். எப்படி பொங்கல் நாள் அன்னைக்கு நம்ம உழவர்களுக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய விதமாக பொங்கல் வச்சு நம்ம சுவாமிக்கு படைச்சோமோ, அதே மாதிரி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு அந்த உழவுக்கு உறுதுணையாக நின்ற அந்த மாடுகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நந்தி பகவானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான எளிமையான ஒரு வழிபாட்டு முறை. நிறைய வீட்டில் வந்து பசுமாடை வச்சு அந்த மாதிரியாக அந்த பூஜைகள் பண்ணுவாங்க. அப்படி உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடுகள் இருந்தாலும் சரி, பசுமாடுகளே இல்லைம்மா அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு சின்னதான ஒரு வழிபாட்டு முறை தான். அதுவும் இன்றைக்கி மாலையில் இந்த முறையில் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், குடும்பத்துக்கு பலவித நன்மைகளும் செல்வ கடாட்சம் கண்டிப்பாக பெருகும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மாடுகள் வைத்திருக்கக்கூடிய வீட்டில் இன்றைக்கி எல்லாருமே இந்த மாட்டுப்பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. மாடுகளை குளிப்பாட்டி அலங்காரங்கள் பண்ணி தனியாக பொங்கல் வச்சு சுவாமி மாதிரி கும்பிட்டு நம்ம படைச்சு அப்படி வழிபடுவோம். அப்படி பசு மாடுகள் இப்போ எங்கள் கிட்டலாம் இல்லைம்மா, நாங்கள் சிட்டியில் தான் இருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் மட்டும் செஞ்சு பாருங்கள். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுடைய லிங்கம் இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி சிவனுடைய ஒரு படம் இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி அந்த சிவனுடைய படத்துக்கு வந்து நம்முடைய எப்பயும் போல் அந்த பொட்டு இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு தேவையான ஒரே ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல் தான். இந்த அருகம்புல் மட்டும் நீங்கள் வச்சிடணும். அதற்கு முன்னாடி சின்னதான ஒரே ஒரு தீபம், நம்ம காமாட்சி தீபமாக இருக்கலாம், அகல் தீபமாக இருக்கலாம், இப்போ நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் வச்சுட்டு நம்ம ஏற்றிடணும். அவ்வளோதான். நல்ல ஆத்மார்த்தமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பணப்பிரச்சனைகள் தீரணும், நல்லா வந்து நம்ம குடும்பத்தில் செல்வ செழிப்பு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான நந்தி பகவானுடைய மந்திரத்தை இன்றைக்கி நம்ம உச்சரிக்கணுங்க. ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதும் இந்த நந்தி பகவானுடைய மந்திரம். ஏன்னா வாழ்க்கையில் நல்ல நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கணும் ஒரு ஐதீகம் இருக்குது. நிச்சயமாக இன்றைக்கி வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து நிறைய பசுமாடுகள் வரும், நிறைய ஏரியாவில் அது மாதிரி இருக்குது. இல்லாட்டி கோவில் பக்கத்தில் பசுமாடுகள் வரும். அந்த பசுமாடுகளுக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழமாச்சும் நம்ம இன்றைக்கி ஒரு வாங்கி கொடுத்தோன்னா கூடுதலான புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி பசுமாட்டுக்கு வந்து பொங்கல் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. மாடானது வயிறு முட்டை முட்டை நிறைய சாப்பிட்ருக்கும், சாப்பிடவே முடியாது மாட்டுக்கு. அப்படி இருக்கவங்க அந்த பசுமாடு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த மாட்டுக்கான இப்போ இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம செய்யணும்னு கணக்கு கிடையாது. அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ அதற்கு என்ன தேவையான பொருளோ அந்த பொருளை நம்ம இன்றைக்கி வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக கோதுமை வந்து நம்ம வந்து பசுமாடுகளுக்கு தானமாக கொடுக்கறதுங்கிறது நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே தீரும், நம்முடைய குடும்பத்துடைய கஷ்டங்கள் எல்லாம் தீருங்கிற ஐதீகம். அதனால் அந்த பசுமாடு வச்சுருக்கவங்க கிட்ட அந்த மாட்டுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு பொருளை இன்றைக்கி உங்கள் கையால் நீங்கள் வாங்கி கொடுத்தாலே போதும், கூடுதலான விசேஷம் இருக்கும். இல்லாட்டி கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க, பெரிய பெரிய கோவிலுக்கு போகிறீங்கன்னா அந்த கோசாலை மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த பசுமாடு பராமரிப்பு இடம்னு சொல்லிட்டு போட்டு போர்டே போட்டிருக்கும் கோவிலில். அந்த கோவிலில் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பணம், ஒரு டொனேஷன் கொடுக்கறது, அதற்கான உணவுகளுக்கான பணத்தை நம்ம கட்டிட்டு வந்தாலே போதும், நல்ல புண்ணியம் கிடைக்குங்க. இன்றைக்கி இந்த வீட்டில் இந்த தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த எளிமையான இந்த அற்புதமான நந்தி பகவானுடைய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருஷபாரு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரே ஒரு தடவை மட்டும் சொன்னால் கூட போதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட வறுமையும் கஷ்டமும் நிச்சயமாக நீங்கும். நமக்கு நந்தி பகவானுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதனால் நிச்சயமாக இன்றைக்கி மாலையில் இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லபடியான பொருளாதார முன்னேற்றம், ஒரு நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாமே உங்கள் வீட்டுக்கும் வரும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.